விவரமாக இருக்கிறவங்க பழைய வீட்டை தேடி தேடி போய் வாங்குவாங்க. நல்லதை தேடி தேடி போய் வாங்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு லாபமாக இருக்கும். அப்படி நிறைய கடைகள்லாம் இருக்கும்.
இருக்கும். ஆனால்
அப்புறம் ரைட்டில் போனோம்னாக்கா பஸ்ஸாக இருக்கு. கடையோடு நம்மளுக்கு வீடு கிடைக்குமா? நம்ம தான் உருவாக்கணும் ஒரு சொத்தை. பழைய வீட்டோட விற்பனை தான் ராக்கெட் வேகத்தில் இருக்குது. விவரமாக இருக்கிறவங்க பழைய வீட்டை தேடி தேடி போய் வாங்குவாங்க. புதிய வீடு கட்டுறதுங்கிறது டைம் வேஸ்ட்டு, பட் கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். பட் பழைய வீடு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கினோம்னாக்கா, நல்லதை தேடி தேடி போய் வாங்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு லாபமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பழைய வீடுங்கிறது தான் அதனுடைய மைனஸை கண்டி, மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும். நல்லா ஆற்று மண்ணில் கட்டிருப்பாங்க, நல்ல லொக்கேஷன் இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கு. ஆனால் அன்றைக்கி அவங்க கட்டும் போது விலை கம்மியாக கட்டிட்டாங்க.
கொஞ்சம்
இப்போ ஒன்று என்னன்னாக்கா, முதல்ல ஒரு ரேட்டு நம்மக்கிட்ட கொண்டாங்க, அதை விட குறைச்சி கொஞ்சம் அர்ஜென்ட்டாக யார் சீக்கிரமாக முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இது தேர்ட்டி ஃபீட் ரோடு. இது நேராக போய் ரைட் கட் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு வந்து ரெட் ஹில்ஸ் பஜார் வந்துடும். லெஃப்ட்டில் போனோம்னாக்கா புழல் கிராண்ட் லைனு. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மஸ்துகள். அப்படி நேராக போனாக்கா பெரிய பெரிய வீடுகள் நிறைய இருக்குது. சரிங்களா? தேர்ட்டி ஃபீட் ரோடு, அரை கிரவுண்டு லேண்ட் ஏரியா, தொள்ளாயிரத்தி முப்பது square feet construction, two B H K, கொஞ்சம் அழகாக பெருசாக இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலி தாராளமாக இருக்கலாம். விலை ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே வாங்க. இப்போ பார்க்கும்போது தெரியும் என்ட்ரன்ஸு. இது வந்து சவுத் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. அது இல்லாமல் அப்படியே உள்ளுக்குள்ளே போங்க. இது வந்து மொத்தம் மூணு பெட்ரூம் சொல்லலாம். ஆனால் பட் ரெண்டு வந்து ரெண்டுமே அழகாக பெருசாக இருக்குது. ஒன்று வந்து ஸ்டடி ரூமோ, பூஜை ரூமோ, இல்லை தொழுகு ரூமோ வச்சுக்கோங்க. ஹால்லாம் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்க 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 தெரியும். இப்போ நீங்கள் கிச்சன் பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தா மேலே பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு மெட்ர இது அப்படியே டெரஸில் வந்து இன்னொரு வீடு கூட நீங்கள் எழுப்பிக்கலாம்.
உங்களுக்கு
நீங்கள் விலை கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த வீட்டை நீங்கள் கட்டிக்கிட்டீங்கனாக்கா லேண்டு காஸ்ட்டே உங்களுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்துடும். புரியுதுங்களா? இப்போ எல்லாமே சேர்த்து அவங்க அவங்க நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லி இப்போ என்ன அர்ஜென்ட்டாக முடிக்கணும், முடிக்கிறவங்களுக்கு நாங்கள் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கொடுத்துட்றோம். அவங்க சீக்கிரமாக முடிக்கணும், கொஞ்சம் அர்ஜென்ட் அவசர தேவை. சரிங்களா? கொஞ்சம் க கல்யாண செலவு அப்படிங்கிறதுனால தான் கொடுக்குறாங்க. நல்ல கிளைண்ட்டாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ நேரடியாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து நெகோசியேஷன் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம். எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஒரு விஷயம், இப்போ இதை பாருங்கள், இருபது அடி இருக்குது. இப்போ தகரம் போட்டிருக்குது. இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா வீடு நான் அழகாக தெரியும். இன்னொரு விஷயம் செய்யலாம், நீங்கள் இந்த இடத்துல ஒரு பத்து அடி பன்னெண்டு அடிக்கு ஒரு கடை மாதிரி கட்டிக்கலாம். ரொம்ப ஜே ஜேன்னு இருக்கலாம் சொல்ல முடியாது. நீங்கள் கடை போட்டிங்கன்னா நல்லா வியாபாரம் நடக்கும். ஏற்ற மாதிரி மசூதி இருக்குது, நிறைய மக்கள் உள்ளுக்குள்ளே நிறைய வீடுகள்லாம் இருக்குது. நல்லா மளிகை கடை போட்டுக்கிட்டு விற்கணும்னு நினச்சி யாராவது அண்ணாச்சி மரங்க தேடிட்டு இருப்பாங்க, பாய்ங்க தேடிட்டு இருப்பாங்க. கடையோடு நம்மளுக்கு வீடு கிடைக்குமா? நம்ம தான் உருவாக்கணும் ஒரு சொத்தை.
நான் உங்களுக்கு ஐடியா தர்றேன் பாருங்கள். நல்லா மெயின் ரோட் இருக்குது, நல்லா கார் இருக்குது. அங்கே பாருங்கள், ஆட்டோ நிற்கிது, வண்டிகள்லாம் போயிட்டுருக்குது. ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, சரிங்களா? அப்படியே போனோம்னாக்கா அப்படி நிறைய கடைகள்லாம் இருக்கும். அப்புறம் ரைட்டில் போனோம்னாக்கா பஸாரு, நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு Puzhal, Vadakarai, grand line, so எல்லாமே இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் வந்து காட்டுறோம் உங்களுக்கு. நிறைய ப்ராஜெக்ட் தொடர்ந்து இது மாதிரி நல்ல நல்லதாக கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் நண்பர் யாராவது நல்ல வீடை தேடிட்டு இருந்தாருனாக்கா, பழைய வீடு வாங்குற ரெஃபர் பண்ணீங்கன்னாக்கா இதை ஷேர் பண்ணுங்கள். கன் ஸ்டே கனெக்டாக இருங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஃபியூச்சரில் நிறைய கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி வரும். இந்த இதை வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Please subscribe and share our YouTube channel, Namma Veedu Housing and Real Estate.